Bigg Boss நிகழ்ச்சியில் நாளுக்கு நாள் அதிரடி திருப்பங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இது நாள் வரை காதல் இல்லை ஃப்ரெண்ட் என்று சொல்லிக்கொண்டு ஓவியாவிடம் காதலர் போல் நடித்து நாடகமாடிய ஆரவ் தற்பொழுது அவரை தான் காதலிக்கவே இல்லை என்று கூறி பந்தா பண்ணி வருகிறார். அது மட்டுமல்லாது ஓவியாவை வெறுப்பேற்றுவதற்காக ஜூலியை வைத்து தலையை மசாஜ் பண்ண சொல்லி என்ஜாய் பண்ணி வந்தார் ஆரவ். அவர் இவ்வாறு ஓவியாவை வெறுக்க முக்கிய காரணமே தன் பெயரை யாரும் நாமினேட் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான். காயத்ரி, சக்தி, ஜூலி, ரைசா இவர்களுக்கு ஓவியாவை பிடிக்காது. இவர்களிடம் நல்ல பெயர் எடுத்தால்தான் ஆரவ் பெயரை அவர்கள் நாமினேட் செய்ய மாட்டார்கள். அந்த ஒரு செல்பிஷ் எண்ணத்தால் தான் ஓவியாவிடம் ஓவர் சீன் போட்டார் ஆரவ். அவரின் இந்த எண்ணத்தில் தற்பொழுது மண் விழுந்தது போல் ஆகிவிட்டது இன்றைய ப்ரொமோ காட்சிகள். இன்றைய டாஸ்கில் தோல்வியடைந்த அணியில் இருக்கும் சக்தி, காயத்ரி, ஆரவ், ஜூலி இவர்களுள் ஜூலி ஏற்கனவே நாமினேட் செய்யப்பட்டுள்ளதால் மீதமுள்ள மூவரில் ஒருவர் பெயரை எலிமினேஷனுக்கு நாமினேட் பண்ண சொல்லியிருக்கிறார் Bigg Boss. இதில் இரண்டு பேர் ஆரவ் பெயரையும் இரண்டு பேர் சக்தியின் பெயரையும் நாமினேட் செய்துள்ளார்கள். ஆனால் வையா பிரியோ மொத்தமாக மூணு பேரையும் அனுப்ப சொன்னா மூணு பேர் பெயரையும் சொல்லிவிட்டலாம் என்று கூறியுள்ளார். அநேகமாக அவர் ஆரவ் பெயரை சொல்ல அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி அவரை சொல்லும் பட்சத்தில் அவருடைய பெயர் அடுத்த வாரம் எலிமினேஷன் லிஸ்டில் வந்துவிடும். இந்த தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்த ஓவியா ஆர்மி மற்றும் ஓவியா புரட்சி படையினரால் அவர் அடுத்த வாரம் வெளியேற அதிக வாய்ப்புகள் உள்ளது. தான் ஜெயிக்க வேண்டும் என சேஃபாக விளையாடிய ஆரவ் தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டார். ஓவியாவை அவர் ஏமாற்றாமல் இருந்து இந்த நிலைமை அவருக்கு ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக அவரை ஓவியா ஆர்மியினர் காப்பாற்றி இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.